Kadavul Arul TV நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் சுவாமிகளின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் நான் குரு பெயர்ச்சி பலன்கள். குருன்றது நவகிரகத்தில் தேவகுருன்னு சொல்லப்படுறார். அந்த குருவானவர் ஒரு வருட காலம் சஞ்சரிப்பார். வருடத்துக்கு ஒரு முறை அவருடைய பெயர்ச்சி இருக்கும். இப்போது வர மே மாதம் 1/5/2024 அன்று குரு பெயர்ச்சி நடக்கிறது. இப்பொழுது குரு மேஷராசியில் இருக்கிறார். அவர் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மாறப்போகிறார். அதற்குண்டான 12 ராசிகளுக்குண்டான பலன்களையும் பரிகாரங்களையும் நான் சொல்லியிருக்கிறேன். இதை நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் இந்த குரு பெயர்ச்சியால் எல்லா நாளும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லிட்டு என்னுடைய குருநாதரை இப்போ நான் வணங்குகிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னுடைய ஆத்மார்த்த தெய்வமான மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். குரு பெயர்ச்சின்றது அது சுபகிரகம் தான். அதை தான் எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துன்னு இருப்பாங்க. அப்பேற்பட்ட அந்த குரு பெயர்ச்சி தான் இப்போது வருகிற 1/5/2024 ஓராண்டு காலத்துக்கு அந்த பலனை கொடுக்க போகுது. அப்போ அந்த குருவாக இருக்கப்பட்டவர் இது வரைக்கும் காலபுருஷ சக்கரத்தில் முதல் ராசியான மேசராசியில் இருந்தார். இப்போது ரிஷபராசிக்கு மாறப்போகிறார். அவருக்கு ரிஷபராசி மாறப்போகிறார். கிருத்திகை நட்சத்திரத்தில் இரண்டாம் பாதத்துக்கு அவர் ரிஷபராசிக்கு மாறப்போகிறார். அப்போது ரிஷபராசியில் அந்த குரு வந்த பிறகு அவர் 12 ராசிகளுக்கும் என்னென்ன பலனை கொடுக்க போகிறார் என்று தான் சொல்ல போகிறேன். பொதுவாக ஒரு சில விஷயங்களை நான் சொல்கிறேன். இப்போது இந்த ரிஷபராசிக்கு வந்திருக்கும் போது அந்த ரிஷபராசியுடைய அதிபதி கிரகம் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு ராசிக்கும் ராசி அதிபதி சொல்கிறோம். அப்படி பார்க்கும் பொழுது ரிஷபராசிக்கு சுக்கிரன், அசுரகுருவான சுக்கிரன் தான் அந்த ராசிக்கு அதிபதியாக இருக்கார். அப்போது தேவர்களுக்கு அதிபதியான தேவகுரு அப்படி சொல்லக்கூடிய குரு பிரகஸ்பதி இந்த ரிஷபராசிக்கு போக போகிறார். அப்போ நல்லா கேட்டுங்க. அப்போது அந்த அசுரகுருக்கும் தேவகுருக்கும் அவ்வளோ ஒன்றும் ஆகாது. அது காலங்காலம் தொட்டு அவங்க ரெண்டு பேருக்குமே பகைமையை தான் வளர்ந்துட்டுருக்கு. அப்போது ஒரு பகை வீட்டில் தான் அந்த குருவாக போக போகிறார். இருந்தாலும் அந்த குரு சுபகிரகமாக இருக்கிறனால அவர் அந்த வீட்டில் இருந்தாலும் வீட்டில் வந்து ஒரு பகை வீட்டில், இப்போ நம்ம ஒரு திடீர்னு ஒரு எதிராளி வீட்டில் போயிடுறோம், தங்க வேண்டிய சூழ்நிலை வருது, இல்லை நம்மளுக்கு பிடிக்காதவங்க வீட்டில் போய் தங்குறோம். அப்போது நம்ம எவ்வளோ ஒரு சங்கோச்சப்பட்டுன்னு தான் இருப்போம். நம்ம நினச்சி நடக்காது. நம்ம ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஈஸியாக இருக்க முடியாது, அன்ஈஸியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு எதுவுமே கிடைக்காம இருக்கும், நம்ம எதிர்பார்த்து நடக்காமல் இருக்கும். இது மாதிரி தான் விஷயங்கள் நடக்கும். எப்படா அந்த விட்டுட்டு போவோம், நம்ம சீக்கிரமாக வெளியே போகணும்னு தான் நினைப்போம். அப்படிப்பட்ட வகையில் தான் அந்த குரு வந்து இப்போது ரிஷபராசிக்கு வந்திருக்கார். இருந்தாலும் அவருடைய பார்வை பலன் எப்பயுமே சுப கிரகங்களுக்கு பார்வை பலன் ரொம்ப விசேஷம் சொல்லப்படும். அதில் குருவாகப்பட்டவர் பார்க்கும் பொழுது அப்போ தான் நம்ம சொல்கிறோம் இல்லையா, குரு பார்க்கும்போது கோடி நன்மை சொல்கிறோம். அது இல்லாமல் பெண்ணுக்கும் ஆணுக்கும் திருமண வயது வந்தவங்களுக்கு அந்த குரு பலன் வர்றது அவ்வளோ விசேஷம் சொல்லப்படுது. அப்போ அந்த குரு இருக்கிற இடமும் சரி, குரு பார்க்குற இடமுக்கும் புனிதமடைந்து அதனுடைய பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். அப்போது அந்த காலகாலத்தில் அந்த குரு பலன் வந்தவுடனே அந்த கல்யாணத்துக்கு நிற்கக்கூடிய அந்த ஆணும் பெண்ணுமே வந்து சீக்கிரத்தில் திருமணம் ஆகிடும். அதுதான் எல்லாருமே பெற்றவங்க எல்லாமே அதுதான் எதிர்பார்த்துன்னு இருப்பாங்க. ஐயோ எப்போ நம்ம பொண்ணுக்கு எப்போ குரு பலம் வரும், நம்ம பையனுக்கு எப்போ குரு பலம் வரும் அப்படின்னு தான் எல்லார்ட்டையும் கேட்டுன்னு இருப்பாங்க. ஜோசியரை கேட்டுன்னு இருப்பாங்க, பார்த்துட்டு இருப்பாங்க, கோயிலில் போய் பேசுவாங்க, பேண்டுவாங்க, வேண்டுவாங்க, இறை வழிபாடு பண்ணுவாங்க, ஏதாவது பரிகாரம் இருந்தால் அதெல்லாம் செய்யணும்னு செஞ்சிட்டு இருப்பாங்க. இதெல்லாமே பண்ணுவாங்க. அப்போ தான் சீக்கிரமாக கல்யாணம் நடக்கும். ஏன்னா காலகாலத்தில் செய்ய வேண்டிய இல்லையா, காலகாலத்தில் செய்யக்கூடிய விஷயம் அது அந்த திருமணம் தான் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போது இந்த ரிஷபராசிக்கு குரு வந்திருக்க போது பகை வீட்டில் இருந்தாலும் அவருடைய பார்வை பலன் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதுதான் இப்போ சொல்ல போகிறேன். அவர் வந்து பார்வைப்படும் இடங்கள் இருந்து பார்த்தீங்கன்னாக்கா, அவர் வந்து ரிஷபத்தில் இருந்து ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்கிறார். அதற்கப்புறம் ஏழாம் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்கிறார். அதன் பிறகு ஒன்பதாம் பார்வையாக மகரத்தை பார்க்கிறார். அப்போது கன்னி, விருச்சிகம், மகரம் இந்த மூணு ராசியுமே பார்க்கிறார். அப்போது அந்த ராசிக்கு உண்டான ஸ்தானாதிபதிகள், அதனுடைய பார்வை பலங்கள் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கன்னி ராசிக்கு புதன் அதிபதி ஆகிறார், விருச்சிக ராசிக்கு செவ்வாய் அதிபதி ஆகிறார், மகர ராசிக்கு சனி அதிபதி ஆகிறார், சனி பகவான் என்ற சனீஸ்வரன் அதிபதி ஆகிறார். அப்போது புதன், செவ்வாய், சனி இந்த மூணு கிரகங்களுடைய வீட்டையும் அவர் பார்க்கிறார். அவர் இருக்கிறது சுக்கிரனுடைய வீட்டில். அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவர் பகை வீட்டில் இருந்தால் கூட அந்த புதனுடைய வீடை பார்க்கறனால இந்த குரு பெயர்ச்சியால் புதுவிதமான கல்வி, மாணவர்களுக்கு கல்வி வளர்ச்சி ஏற்படும். இதில் புதிய கல்விக் கொள்கைன்னு ஒன்று சொல்லிட்டு வராங்க பாருங்கள், அது இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த புதிய கல்விக் கொள்கைன்னு சொல்லப்படுறது ஏற்றுக்கொள்ளப்படும். கல்வியில் வளர்ச்சி கிடைக்கும். அண்டை மாநிலங்களுக்கெல்லாம் வர்த்தகம், புதன் வந்து வர்த்தகர்னு சொல்லப்படுறாரு. அப்போது ஏற்றுமதி இறக்குமதி நல்லா செழித்து வளரும். வியாபாரிகள் தொழிலாளிகள்லாம் நல்லா செழித்து வளருவாங்க. அப்புறம் வந்து பிஸ்னஸில் இருக்கிறவங்க எல்லாமே நல்லா டெவலப்மெண்ட் ஆவாங்க. நிறைய பிரான்ச் ஓப்பன் பண்ணுவாங்க. நல்ல வியாபாரம் பல்கி பெருகும். நிறைய வெளியூர் வெளிநாட்டு தொடர்புலாம் கிடைக்கும். இதெல்லாமே அந்த புதனுடைய வீட்டை பார்க்கறனால இது பொதுவாக நடக்கக்கூடிய விஷயங்கள். அடுத்ததாக செவ்வாய், இந்த விருச்சிக ராசிக்குரிய செவ்வாய் வீட்டை பார்க்குறார். செவ்வாய் வீட்டை பார்க்கும்போது நல்லா கேட்டுங்க, இந்த போர் குணமெல்லாம் குறைஞ்சிரும். இப்போ அண்டை நாட்டு மக்கள் நாட்டு இப்போ போரெலாம் வளருது, பகைமை. இப்போ நாட்டுக்கு நாடே சொல்கிறேன், மாநிலத்துக்கு மாநிலம், நாட்டுக்கு நாடு, இதெல்லாம் பகைமை உணர்ச்சி வளர்ந்துருக்கு இல்லையா, அது எல்லாமே வந்து குறையும். ஏன்னா அந்த குரு பார்க்குற இடம் பார்க்கும்போது அந்த புனிதமாகும். அது நல்ல சுபகரமாக அந்த அந்த பாவகிரகத்தை பார்க்கும்போது இவருடைய பார்வைப்பட்டால் அந்த ஒருத்தன் மனசில் சண்டை போடணுன்னே வருவான். அப்போது என்ன ஆகுனாக்கா, நம்ம வந்து சாமி கும்பிட்டு கோயிலுக்கு போய்ட்டு சாமி கும்பிட்டு வந்தோம்னா டக்குன்னு அவன் மனசு மாறிடும். ஏன்னா நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரோம், அந்த சாமியோட அருள் கிடச்சி வருது. அப்போ அவன் கோபமாக வருவான். நம்மளை பார்த்த உடனே நம்ம அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது நம்மளுக்கு அவனுடைய கோப்ப சண்டை போடணுன்னு வருவான். ஆனால் சண்டை போட மாட்டான். சரி எப்போ தர, என்ன நான் கொடுக்கணும் வரலன்னு அப்படி கேட்பான். இல்லைண்ணா எதனா ஒரு உதவினா நீ என்ன ஏமாற்றிட்டே இருக்க, எப்போ தான் செய்வேன், ஒரு இறங்கி வந்துடுவான். கொஞ்சம் பணிவு இருக்கும், கோபம் தணிஞ்சிரும். அதனால தான் அந்த செவ்வாய் வீட்டை பார்க்கும்போது அந்த அண்டை மாநிலங்கள் அண்டை நாடுகள் உள்ள அந்த பகைமை உணர்ச்சி குறையும். அப்போது அன்பு பாராட்டுவாங்க. கொஞ்சம் சரி பரவாயில்ல, இப்போ நம்ம அண்டை மாநிலம் தண்ணி தரணும் கொடுப்பாங்க. அதிகமாக கொடுக்கலாம் கூட கொஞ்சமாக நாங்கள் தரோம் அப்படின்வாங்க. வேறு ஏதாவது இப்போ தரை போக்குவரத்தில் பிரச்சனை இருந்தால் சரி பரவாயில்ல பண்ணிங்க, நாங்கள் ஒத்துழைக்கிறோம் அப்படின்வாங்க. இதெல்லாமே கண்டிப்பாக நடக்கும் அந்த செவ்வாய் வீட்டை பார்க்கறனால. இது இல்லாமல் மருத்துவத்துறை சிறப்புற விளங்கும். புதுவிதமான மருத்துவ ஆராய்ச்சி படிப்பெல்லாம் வெளியே வரும். நம்ம இப்போ ஃபாரினில் இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனைலாம் இங்கே முடியல, இந்தியாவில் முடியாத விஷயங்கள் நம்ம வெளிநாட்டில் போய் அந்த மருத்துவ பரிசோதனை செஞ்சுட்டு வரோம். பணம் இருக்கவங்க கண்டிப்பாக செய்கிறாங்க. பணம் இல்லாதவங்களுக்கும் பெரிய பணக்காரங்க, நல்லவங்க, தர்மவான்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க உதவி பண்ணி அவங்கள அனுப்பி பண்ணுறாங்க. இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. அப்போது அந்த மாதிரி மருத்துவ பரிசோதனை எல்லாம் சிறப்பு பெறும். மருத்துவம் வளர்த்து வளர்ச்சி அடையும், கல்வியும் வளர்ச்சி அடையும், மருத்துவம் வளர்ச்சி அடையும். அந்த பகைமை உணர்வு குறைஞ்சி அந்த போர் குணம்லாம் குறைஞ்சிரும். அதனால் எல்லோரும் ஒற்றுமையாக இருப்பாங்க. எல்லாமே மத நல்லிணக்கம் ஏற்படும். எல்லா ஜாதி மதம் இனம் மொழி எல்லாமே ஒன்று ஒன்று சேருவார்கள். இதெல்லாமே நல்லபடியாக நடக்கும் இந்த குரு பெயர்ச்சியால். அடுத்ததாக சனி வீட்டையும் பார்க்குறார். சனி வீட்டை பார்க்கறனால நீதி, நேர்மை, சத்தியம் இதெல்லாமே நடக்கும். நீதிபதிகள் வந்து கரெக்டாக பேசுவாங்க. அவங்களே இப்போது சில இடத்துல வந்து குளறுபடியாக இருக்காங்க, சரியான தீர்ப்பு கொடுக்க மாட்றாங்க. ஆனால் இந்த குரு பார்க்கும் பொழுது குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்ல தீர்ப்பு கிடைக்கும். அது வந்து பொது வாழ்க்கையில் இருக்கவங்களும் சரி, அரசியலில் இருக்கவங்களும் சரி, மற்ற பல்வேறு துறையில் இருக்கவங்களும் சரி, பொது விதமான மக்களுக்கும் சரி, ஏழைகளுக்கு உண்டான நியாயம் கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாமே எல்லா வழக்குகளுமே சாதகமாக இருக்கும். நல்ல விஷயமா இருக்கும். கெட்ட விஷயத்துக்கு துணை போக மாட்டார் குரு. அதே மாதிரி குருவுடைய பார்வை பெறனால அதெல்லாம் சிறப்புற விளங்கும். இது இல்லாமல் அந்த சனி வீட்டை பார்க்கறனால எண்ணெய், ஆயில் சம்மந்தப்பட்டது, இரும்பு சம்மந்தப்பட்ட துறை எல்லாமே சிறப்பாக விளங்கும். அதில் தொழிலில் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க எல்லாமே வளர்ச்சி அடைவாங்க. இது இல்லாமல் ஆயுள் காப்பீடுன்னு கூட சொல்லப்படுது சனிக்கு. அந்த இன்சூரன்ஸ் அதுவும் நல்லா வளர்ச்சி அடையும். அதில் வந்து இன்சூரன்ஸ்லேருந்து பல்வேறு திட்டங்களை மக்களுக்கு எளிமையாக திட்டங்கள் வழங்குவாங்க. அது ரொம்ப மக்கள் பாராட்டுவாங்க அதை பற்றி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சனி வந்து தர்மம்னு சொல்லப்படுது. அப்போது இந்த தர்மங்கள் இப்போ வந்து சமீபத்தில் கூட பாருங்கள், ஒரு மறைந்த நடிகர் நிறைய தான தர்மங்கள் பண்ணிவிட்டு அவர் வந்து அந்த சமாதி கூட ஒரு கோவிலாக மாறப்போகுது. அதுதான் உண்மை. இப்போ நிறைய பேர் வந்து இன்னமும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தர்மவான்கள் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உருவாவாங்க. எப்பவுமே ஒருத்தரை வந்து பார்த்தா அவரை நம்ம முன்னிறுத்தி தான் நம்ம கொண்டு வெளியே வருவோம். அந்த மாதிரி இப்போ இவர் பண்ணியிருக்காரு இவ்வளோ விஷயம், இது வரைக்கும் தெரியலையே, ஏன் நம்மளும் பண்ணுவோமே அப்படின்ற சபதம் எடுத்து அந்த மாதிரி தர்மவான்கள் உருவாகுவார்கள். இதெல்லாம் வந்து இந்த குரு பெயர்ச்சியில் நடக்க போகுது. இதுதான் பொதுவான பலனை சொல்லியிருக்கேன். இதை வந்து நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துங்க. அடுத்ததாக நான் 12 ராசிக்கு உண்டான பலனை சொல்ல போகிறேன். இப்போது 12 ராசிக்குள்ளான குரு பெயர்ச்சி பலன் தான் சொல்லுவார். அந்த வகையில் கடைசி ராசியான மீனராசி பற்றி சொல்ல போகிறேன். மீனராசி பார்த்திங்கனாக்கா குருவோட வீடு, குருவோட சொந்த வீடு இது. ஸோ அதனால் அப்போ எதுக்கு அப்படி சொல்கிறேன்னா, குருவால் ஏதாவது பாதிப்பு ஏற்படுந்தா கூட அது பாதிப்பு குறைவாக தான் இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு அவர் தானே அதிபதியாக ஆகிறாரு. அதனால் நீங்கள் கொஞ்சம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படிக்காக தான் இப்படி சொல்லியிருக்கேன். பெரும்பாலும் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த குரு வந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்தார். இப்போ 3ஆம் இடத்துக்கு போகிறார், மாறிட்டார். குரு பயிற்சிக்கு 3ஆம் இடத்துக்கு மாறுறார். 3ஆம் இடம்ன்றது அவ்வளோ சரியாக இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. இருந்தாலும் அவர் உங்கள் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கனால அந்த 3ஆம் வீட்டு பலனை நல்லதாக தான் மாற்றி கொடுப்பார். அப்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, 3ஆம் இடத்து வீடுன்ற போது என்ன சொல்லியிருக்கேன்? தைரியம், துணிச்சல், திறமை, வெற்றி, வீரியம், பராக்கிரமம் இதெல்லாமே நான் சொல்லியிருக்கேன். தன்னம்பிக்கை எல்லாமே வரும். இதெல்லாம் வந்து 100% கிடைக்கலனா கூட 50% கிடைக்கும். அப்போது ஒரு நேரத்தில் தைரியமாக இருப்பீங்க, ஒரு நேரத்தில் குறைஞ்சிரும். அதை பற்றி இப்போ கவலைப்பட வேணாம். அந்த ஒரு நேரம் தைரியமாக இருக்கீங்களே, அப்போ செய்யக்கூடிய செயல் எல்லாமே வெற்றியாகும். இப்போது ஒரு தடவை துணிச்சலாக பேசுவீங்க, அப்போது அதில் ஜெயிச்சிருவீங்க. ஒரு நேரத்தில் கம்முன்னு பேசாமல் இருப்பீங்க, அப்போ கொஞ்சம் லாப நஷ்டம் மாறி மாறி வரும். அதுக்கு தான் இப்படி சொல்கிறது. இது மாதிரி நடக்கும். அப்புறம் இடமாற்றம் ஏற்படும். நல்லா கேட்டுங்க. மீனராசிக்காரங்களுக்கு 3இல் குரு வரும்பொழுது வீடு மாறுவீங்க, வாகனத்தை மாற்றுவீங்க, தொழில் உத்தியோகம் வியாபாரம் இதில் ஏதாவது ஒன்று மாறும். இந்த வகையில் மாற்றங்கள் உண்டு. அதை நீங்கள் ஏற்றுக்கணும். அதுக்காக தான் சொல்ல வரேன். நீங்கள் ஏற்றுக்கணும். ஏற்றுக்கிட்டால் தான் அது பரிகாரம். அதான் பரிகாரம். இந்த 3ல் வரும்போது இடமாற்றம்னு சொல்லுது சாஸ்திரம். அப்போ நீங்கள் நான் மாற்ற மாட்டேன், நான் இருக்கிற வீட்டில் தான் இருப்பேன், நான் வேறு இடத்துக்கு வேலை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண மாட்டேன், நான் தொழிலை மாற்ற மாட்டேன், வியாபாரத்தை மாற்ற மாட்டேன், வேறு இடத்துக்கு மாற்ற மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிச்சிங்கன்னா அப்போ என்ன நடக்கும்? லாபத்துக்கு மேலே நஷ்டம் நடக்கும்.
சரிங்களா? அப்போது கஷ்டங்கள் வரும், அப்போது பிரச்சனைகள் வரும். பிரச்சனைகள் வந்தாலே மனுஷனுக்கு மனித பிறவியே பிரச்சனையை சந்திக்கிறது தான் மனித பிறவி. வாழ்க்கையே பிரச்சனை இல்லாதவங்க யாருமே கிடையாது. அது ஏழையாக இருந்தாலும் பிரச்சனை உண்டு, பணக்காரராக இருந்தாலும் பிரச்சனை உண்டு. இது 100% உண்மை. அதனால் அப்போது நீங்கள் அந்த மாற்றத்தை ஏற்றுதானே ஆகணும். அதுக்காக தானே இப்போது எங்களை மாதிரி ஆளுங்க உங்களுக்கு சொல்லிட்டு வராங்க வழிகாட்டியாக. அப்போ இந்த குரு பெயர்ச்சி பலனில் அந்த மாற்றத்தை நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். அந்த மூணாம் இடத்தை வந்திருக்கனால அதனுடைய பலன் இது. அப்புறம் வந்து வெற்றி கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். வெற்றி எப்படி கிடைக்கும்? நீங்கள் பாடுபடணும், தொடர்ந்து பாடுபடணும், முயற்சி எடுக்கணும், விடாமுயற்சியோட முயற்சி எடுக்கணும். புரிஞ்சுட்டிங்களா? இப்படி பண்ணினாங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணிட்டு அடுத்த நாள் விட்டுறக்கூடாது. தொடர்ந்து முயற்சி எடுக்கணும், தொடர்ந்து பாடுபடணும். அப்போது கண்டிப்பாக முயற்சியால் ஜெயம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. விடாமுயற்சி கண்டிப்பாக பலிதம் கொடுக்கும். அப்படி பண்ணு, இதுதான் உண்மையான விஷயம். இது மாதிரி சொல்லியிருக்கேன். இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. இது இல்லாமல் இந்த மீனராசிக்காரங்களுக்கு அந்த ராசியாதிபதி குருன்னு இருக்கனால உங்களுக்கு துன்பத்தை வந்து கஷ்டத்தை குறைச்சி தான் கொடுப்பாரு. அது மாதிரி வியாழக்கிழமையில் குரு தட்சிணாமூர்த்தி காலையில் வழிபடுங்க, மாலையில் நவகிரகத்தில் இருக்கிற குரு வழிபடுங்க. இதுக்குண்டான பரிகாரம் சொல்லியிருக்கேன். மூக்கடல் மாலை சாத்தி, நெய் விளக்கு போட்டு, மஞ்சள் வஸ்திரம் சாத்தி அபிஷேக ஆராதனை பண்ணலாம் வசதி இருந்தால். இல்லைன்னா பரவாயில்ல, அதில் கலந்துக்கலாம். இது தான தர்மம் பண்ணலாம், உணவு பரிமாறலாம், அந்த மூக்கடல் சம்மந்தப்பட்ட உணவு பரிமாறிட்டு வாங்க, இதெல்லாம் பண்ணலாம். இது இல்லாமல் மீனராசிக்காரங்க இன்னொரு விஷயம் கண்டிப்பாக சொல்லக்கூடிய விஷயம், நீங்கள் கோவிலுக்கு போனால் அங்கே கண்டிப்பாக குளம் இருக்கும். பெரும்பாலும் கோவிலில் குளம் இருக்கும். அந்த குளத்தில் உள்ள மீன்கள் இருக்கும் நிறைய. அந்த மீன்களுக்கு பொறி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. போனாங்கன்னா பொறி பாக்கெட் வாங்கி போடுவாங்க. உட்காந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீனுக்கு போட்டுட்டு வந்துடுவாங்க. அது எல்லாருமே தான் பண்ணுவாங்க. இருந்தாலும் மீனராசிக்காரங்க கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா உங்கள் ராசியுடைய குறியை வந்து மீன்கள் தான். 2 மீன்கள் சேர்ந்த மாதிரி இருக்கும் ராசி, மீனராசி. அதனால் இது முக்கியமான பரிகாரம். இது நீங்கள் வந்து இந்த கஷ்டத்தினால்தான் பண்ணலாம். நீங்கள் எப்பயுமே கோயிலுக்கு போனால் பொறி வாங்கி மீனுக்கு போகிறத ஒரு வழக்கமாக வச்சுங்க, தப்பு கிடையாது. அப்போது நல்ல நேரம் இருந்தாலும் நல்லது நிறைய நடக்க போகுது, கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டம் கொஞ்சம் மறைஞ்சு நல்லது நடக்க போகுது. அப்போது கண்டிப்பாக நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா குளத்துல இருக்கிற மீன்களுக்கு, குளத்துல இருக்கிற மீன்கள் தான் இல்லை, நீங்கள் எங்கே மீனை பார்த்தாலும் உயிரோடு உள்ள மீனுக்கு அந்த உணவு போடுங்க. அந்த பொரியோ இல்லை அதுக்கு சம்மந்தப்பட்ட உணவு ஏதாவது போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றம் ஏற்படும், அதில் வெற்றி கிடைக்கும். இது மாதிரிலாம் நல்லா நடக்கும்னு சொல்லிட்டு இப்போது மீனராசியுடைய பார்வை பலன் நான் சொல்ல போகிறேன். அப்போது பார்த்தீங்கன்னாக்கா மீனராசிக்கு பார்த்தீங்கன்னா 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த 3 இடத்தையும் பார்க்குறார் குரு. அப்போது 7ஆம் இடத்தை பார்க்கும்போது கணவன் மனைவிக்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடு மறைஞ்சிரும். சில பேர் விவாகரத்து கூட போயிருப்பீங்க. அதெல்லாம் இப்போது திருப்பி நீங்களே உணர்ந்து வேணாம் நம்மளே வா அப்படின்வாங்க. சில பேர் கேஸ் போட்டிருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
ஃபேமிலி கோர்ட்டுன்னு சொல்லுவாங்க, அதான் குடும்ப நல கோர்ட்டு. அதில் போய் வாபஸ் வாங்கிடுவாங்க. அது கணவனாக இருந்தாலும் சரி மனைவி, அவங்க மீனராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. அப்போது அது மாதிரி நடக்க போகுது. அப்போது அது வாங்கிடுவீங்க. அப்போது திருப்பி இணைஞ்சு நல்லபடியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அது இல்லாமல் வந்து பங்குதாரர்கள், நம்ம தொழில் பார்ட்னர் சொல்லணும், பிஸ்னஸ் பார்ட்னர், அவங்க மூலிமா நல்லது நடக்கும். இப்போ சில பேர் பார்ட்னரை விலைக்கு வச்சுருப்பாங்க. ஏதோ ஒரு நேரம் சரியில்லாமல் உங்களுக்கு தப்பு பண்ணியிருப்பார், உங்களுக்கு தெரியாமல் ஏதாவது செஞ்சுருப்பார், அவரை விலக்கி வச்சுருப்பீங்க. திருப்பி அவரே வந்து இணைஞ்சிருவார், நீங்களும் அவர் தவறு உணர்ந்துருவீங்க, திருப்பி நல்லா ஆகிடுவீங்க. ஏன்னா அந்த பார்ட்னர் இருந்தால் தான் நான் இது வரைக்கும் நல்லா இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சமய சுந்தர சூழ்நிலை விலகி போயிருப்பார். அது இப்போது வந்து இந்த மீனராசிக்காரங்களுக்கு அவர் வந்து இணைஞ்சார்னா திருப்பி விட்டதை பிடிச்சிருவீங்க. நல்லா தொழிலாக இருந்தாலும் வியாபாரமாக இருந்தாலும் அதில் வெற்றி பெறுவீங்க. இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். இது இல்லாமல் பிரயாணங்கள், ஏழாம் இடம்ன்றது போது பயணங்கள் ஏற்பட்டுருக்கும். பயணம் மூலிமா நல்லது நடக்கும். அதுதான் ஏழாம் இடத்துல வந்து ஒரு குரு பார்த்தாலோ குரு இருந்தாலோ சுபகிரகங்கள், பொதுவாகவே சுபகிரகங்கள் பார்த்தாலும் இருந்தாலும் பயணங்கள் மூலமாக நன்மை நடக்கக்கூடிய விஷயமா சொல்லப்படுது. இது ஏழாம் இடத்து பலன். இது இல்லாமல் வந்து ஏழாம் இடம் வந்து அன்பையும் குறிக்கும். லவ் அப்பேஸ் சொல்லலையா, அது அன்பு தானே. அப்போ அந்த அன்பு பாராட்டுவீங்க. நீங்கள் எல்லார்கிட்டையும் அன்பு பாராட்டும் போது பொதுவாகவே மீனராசிக்காரங்க அன்பு பாராட்டுவாங்க, அது எனக்கு தெரிஞ்ச விஷயந்தான். அவங்களுக்கு முக வசீகரம் இருக்கும், அவங்க எல்லாமே தேடி வருவாங்க. இதை நான் பார்த்துருக்கேன். மீனராசிக்காரங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். இப்போ உள்ள கஷ்டமான நேரத்துக்கு அவங்க தானே போய் வழியை போய் உதவி பண்ணலாம். எல்லாருக்கிட்டையும் அன்பு காட்டுங்க, ஆதரவாக இருங்க, யாருக்கிட்டையும் சண்டை போடாதீங்க, எந்த ஒரு பிரச்சனையை வளர்த்துக்காதீங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா மீனராசிக்காரங்க நல்லது நடக்கும். இது இல்லாமல் ஒன்பதாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு. ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் கற்றுப்பீங்க. பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், மகான்கள் தரிசனம் கிடைக்கும். நீங்களும் ஜீவசமாதி தரிசனம் போகணும். நல்லா கேட்டுங்க. அந்த எப்படி நான் சொன்னனோ அந்த ஜீவசமாதி தரிசனம் பண்ணால் நல்லதுன்னு சொல்லியிருக்கேன். அது வந்து உட்காந்து பண்ணிங்கன்னா, தியானம் பண்ணிங்கன்னா, ஊதுவத்தி கொளுத்தி வச்சுட்டு உட்காந்தாலே போதும். அதுதான் ஜீவசமாதி தரிசனம். அங்கே போய் பெருசாக ஒன்றும் அர்ச்சனை அபிஷேகம் எல்லாம் பண்ணணும் அவசியம் இல்லை. கோவில் வேறு, ஜீவசமாதி வேறு. அதனால் அங்கே உட்காந்து தியானம் தான் பண்ணணும். அது பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு தடைப்பட்ட விஷயங்கள், விடுபட்ட விஷயங்கள், தாமதமான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. இது இல்லாமல் ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கறனால நிறைய சுறுசுறுப்பாக இருப்பீங்க, நிறைய இடங்கள் போயிட்டு வருவீங்க, நிறைய பேரை சந்திப்பீங்க. அதெல்லாம் பயன்படுத்திங்க. எப்பயுமே வாய்ப்புகள் ஒன்று ரெண்டு வகை, ஒன்று தேடி வரும், இல்லை நம்ம தேடி போகணும். இந்த ரெண்டுமே நீங்கள் இப்போ பண்ணக்கூடிய காலம். அதனால் நீங்களும் தேடி போய் பயன்படுத்திங்க. வர வாய்ப்பு வந்தாலும் அதை பயன்படுத்திங்க இப்படின்னு சொல்லிவிட்டு அடுத்ததாக 11ஆம் இடத்தையும் குரு பார்க்குறார், லாபஸ்தானத்தையும் குரு பார்க்குறார். அப்போது மேலுக்கு மேலே நன்மைகள் ஏற்படும், லாபங்கள் ஏற்படும். இதெல்லாம் பார்வை பலன் தான். அதாவது குரு இப்போது 3ல் வந்துட்டார், அதனால் கஷ்டம்னு மட்டும் சொல்லக்கூடாது, பார்வை பலனும் சொல்லணும். எல்லா வகையுமே ஆராய்ச்சி பண்ணி சொல்லணும். ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னா மேலோட்டமாக அதை சொல்லக்கூடாது. அதுதான், அதனால தான் இந்த பாரம்பரிய ஜோதிடம் வந்து இன்னமும் கொடி கட்டி பறக்குது. இப்போது காலந்தொட்டு இருக்குது. அது அந்த பாரம்பரிய ஜோதிடம் பார்க்குறவங்க எல்லாமே ஆராய்ச்சி பண்ணி தசாபக்தி பார்த்து, கிரகங்களுடைய சூழ்நிலை பார்த்து, அந்த ஆதிபத்திய பலன் பார்த்து, ஸ்தான பலன் பார்த்து, பார்வை பலன் பார்த்து, இருக்கக்கூடிய இடத்தோட பலன் பார்த்து, நட்சத்திர சாரத்தை பார்த்து, இவ்வளோ விஷயம் பாரம்பரிய ஜோதிடம் சாதாரண விஷயம் இல்லை. அதெல்லாம் உடனேலாம் கற்றுக்க முடியாது. இப்போ உள்ள ஜோதிடமெல்லாம் உடனே கற்றுக்குறாங்க, அது தவறு. அது கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கும், அப்புறம் போயிடும். ஆனால் பாரம்பரிய ஜோதிடம் எப்போவுமே இருக்கும். அது பலன் வந்து அபரிதமாக இருக்கும். துல்லியமாக சொல்லக்கூடிய ஒரே ஜோதிடம் பாரம்பரிய ஜோதிடம் தான், வேறு எந்த ஜோதிடமும் கிடையாது அப்படின்னு அடித்து ஆணித்தரமாக சொல்லுவேன். எனக்கு கிட்டத்தட்ட நான் 50 வருஷத்தை நெருங்கிட்டு இருக்கேன் அனுபவத்தில். அதனால் கண்டிப்பாக சொல்லுவேன், நான் சொல்லலாம், தப்பு இல்லை. அதனால் நீங்கள் வந்து இதெல்லாம் பயன்பெறணும்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, குரு வழிபாடு வச்சுங்க. குருக்குரிய தெய்வமான முருகர் வழிபாடு வச்சுக்கலாம். நல்லா கேட்டுங்க. நீர்நிலை பக்கத்தில் இருக்கிற முருகர், இப்போ திருச்செந்தூர் முருகர் இருக்கார், அதுதான் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அது இல்லாமல் நீர்நிலை பக்கத்தில் இருக்கிற ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கிற முருகர், கடற்கரை ஓரத்தில் இருக்கிற முருகர், ஏரி குளம் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற முருகர் கூட வழிபடலாம். அப்படி தான் வழிபடணும். நீர்நிலை இருக்கணும், அவ்வளோதான். அது பக்கத்தில் இருக்கிற முருகரை வழிபட்டுவாங்க. நீங்கள் நிறைய தான தர்மம் பண்ணுங்கள். இது இல்லாமல் கடைசியாக ஒன்று சொல்கிறேன், விஸ்வரூப தரிசனம். நல்லா கேட்டுங்க. மீனராசிக்காரங்க காலையில் காட்டுவாங்க. இது முருகராக இருந்தாலும் சரி, எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, காலையில் அந்த திரையை விளக்கிட்டு சாமியை காட்டுவாங்க. அதான் விஸ்வரூப தரிசனம். அதை நீங்கள் ஒரு முறையானு பார்க்கணும். அது வந்து ஒரு வியாழக்கிழமையில நீங்கள் பாருங்கள். அது மாதிரி பார்த்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். குருவை தேர்ந்தெடுத்து வியாழக்கிழமை வழிபட்டுவாங்க. ஜீவசமாதி தரிசனம் போயிட்டு வாங்க. பல விதமான தான தர்மம் பண்ணுங்கள். நீங்கள் உங்களுக்கு தான தர்மங்களுக்கு வந்து கணக்கு வழக்கில்லை, எது வேணாலும் பண்ணலாம். மீனராசிங்களை பொறுத்த வரைக்கும் இதுதான் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு மனசில் என்ன தோணுதோ அதை தான தர்மம் பண்ணுங்கள், அப்போ தப்பு கிடையாது. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த குரு பயிற்சி உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். குரு பயிற்சி பலனால் கெடுபலன் குறைஞ்சி நற்பலன் ஏற்படும். பார்வை பலன் சொல்லியிருக்கேன், அதனாலேயும் நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். பெரும்பாலும் நீங்கள் ஒரு எப்படி சொல்கிறது, சுற்றி சுற்றி வரணும், எல்லாரோடையும் பழகணும், எல்லாரோடையும் பேசணும், எல்லாருக்கிட்டையும் இணக்கமாக இருக்கணும். நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், அன்பாக இருக்கணும், ஆதரவாக இருக்கணும், சந்தோஷமான மனநிலையை கொண்டு வரணும். இது மாதிரிலாம் அது உங்களுக்கு பிறவிலே உண்டு. இருந்தாலும் அதை வந்து பயன்படுத்திக்கக்கூடிய நேரம் தான் இப்போ வந்திருக்கு. அது பயன்படுத்தின்னு வாருங்க. இந்த மீனராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி கண்டிப்பாக பார்வை பலன் கண்டிப்பாக நல்லா தான் இருக்குது. அதனால் நீங்கள் பயன்பெறுவீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழ போகிறீங்க. உங்களை ஜெயிக்க போகிறீங்க யாரும் இல்லை. நீங்கள் வெற்றி மேல் வெற்றி பெற போகிறீங்க. உங்களை ஒரே ஒரு விஷயம் கடைசியாக சொல்லி முடிக்கிறேன். நீங்கள் வந்து என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அது மாதிரி ஆகிடுவீங்க. அதுக்குண்டான இது உங்களுக்கு உண்டு, அந்த குணநலன் உண்டுன்னு சொல்லிவிட்டு இந்த குரு பயிற்சியால் எல்லா நாளும் போய்ட்டு வாழ போகிறீங்க வாழ்த்தி என்னுடைய உபாசன மகாவாரைக்கு நான் வணங்குறேன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.